டேய், அட பார்த்து என்ன பண்ண மாட்டேன்.
ஒதுங்கி வத்தாண்ட ஒதி மருமே.
எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறான் அவன்.
சோத்துக்கு அழைச்சுக்கணும் ஓடுற மாதிரி ஓடுற.
ஆ, வா.
மடையில வராங்க.
எவனோ பள்ளம் வெட்டி வச்சுக்கிறான் நம்மள பிடிக்கும்.
ஆ, இவர் மதம் செய்யான்னு இவர் புடிக்க பல்ல வெட்டி வச்சுக்கிறான்.
டேய்,
அதை பார்த்தாயா? குலக்காரன் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறான்.
எதாடா மச்சான்?
ஏய், சரியா பாருடா. அதோ போறா பாரு, ஒரு அழகான பெண்.
எதா?
சரியா பாருடா.
அட யாரோ இன்டோலுக்கு எழுந்து போறாங்க, அவங்களுக்கு கூப்பிட்டுக்கிறேன்.
கண்ணுதல. ஏய், அந்த பெண்ணின் பின்னழகை இப்படி அழகாக இருக்கும் பொழுது
முன்னழகு எப்படி இருக்கும்?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி இருக்கும்.
அருகே சென்று பார்க்கலாம். வடோ.
உள்ள போடா.
ஓ.
நூறாண்டு காலமே புகழ் வாழ. நூறாண்டு காலமே புகழ் வாழ.
வள்ளுவன வாசகியும் போல் வாழணும். அரசனா இருக்கும் இடமெல்லாம் எனக்கு புருஷனா. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது. அந்த நோடிக்காக உதிரி வாடுது. மச்சான் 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 அத்த மச்சானே, அழகுத்தில உன் மேலதானே தானே.
அண்ணன் வண்ணன் கொட்டம் வந்து விட்டோம். இப்போது தண்ணி எடுத்து வந்து செல்ல வேண்டும். எனக்காக என் அண்ணன் காத்து கொண்டிருப்பார். சென்று வருகிறேன். ஐயோ!
ஏய், பொம்மால வாடி. அடிய போடி பக்கத்து.
அடிய போடி பச்சை சிறுக்கி, நான் விழுந்த படிக்கி போட்டுக்கின மடக்கி.
அடிய போடி பக்கத்து. அடிய போடி கிட்ட வாடி நான் தோடி.
டேய் டேய் டேய், காலை எங்க வைக்கிற? காலை எங்க வைக்கிறது? தலைமை வைக்கிறதானே? போய் கேளு, யார்கிட்ட போய் கேளு.
ஏய், என்னடா பாக்குற? பாக்காதடா, எனக்கு பிடிக்காதுடா.
தேங்காய் போடுறாரு தலைக்கு.
வினோத் வரலையாடா?
பாப்பா, ஏய் ஊ சொல்றியா பாப்பா?
ஏய், வேணாடா.
ஏய் ஏய்,
ஐயோ!
என்ன பாட்டு பண்ண? என்ன பாட்டு பண்ண?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா, பாடு போடு நிக்கிற உன்னை நான். என்ன நினைப்பா என்ன? ஓ my God,
அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்லி
சரி, அப்படியே உன் விருப்பப்படிய ஊர் சொல்லிட்டா என்ன பண்ணுவ நீ?
உனக்கு தான் போகும்.
போ, அவ யாருன்னு போய் கேள், போ கேள்.
கேக்குற. ஏய் ஏய் பாப்பா,
ஏய் டேய், யார பார்த்து பாப்பான? அடா அரை பொட்ட உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு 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 தள்ளுவை.
நான் அரை போட்டு நான் புடவை கட்டி சுத்தி நடக்கிறான்.
நாளை சுத்தி வர்ற மாதிரியா?
யாரு?
டேய்,
நான் அரை போட்டேன்னா நீ முள்ளு போட்ட.
வந்து பார்த்த போட்டு போட்டுற மாதிரி புட்டு தள்ளிடு ஒண்ணு.
வெண்டைக்கா புட்டு சும்மா வைக்காத, காலையில மார்க்கெட்டுக்கு லோடு ஏத்து.
என்ன பண்ண சொல்ற? எந்த பக்கம் இருக்குது மார்க்கெட்டு?
உன் அம்மா ஏய் சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், அம்மா பொல்லாத நீ தாங்க மாட்டே தெரிஞ்சுக்கோ.
அதுல முக்கியமான ஆளு நான்.
ஆள் தண்ணி.
இந்த பொற்றாமர குளக்கரையில அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார்.
ஐயோ,
மத்த சிரிக்காத சூட்டு வாயெல்லாம் கேட்டுக்கிற மென்டல் மாதிரி சிரிக்கிற, என்ன நினைப்பாவா?
கேளு போ.
அலராதி அண்ணனி.
ஆஹா,
இந்த பொற்றாமர குளக்கரையில உடல் பயிற்சி எடுப்பது வழக்கம்.
ஆ ஆ,
இதுவரையிலும் இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
ஐயோ,
ஏய், உன் பயிர் என்ன?
ஏ பயிர் ஐயாயிரம் 50க்கு
ஐயாரா கேட்டுக்கடை 9.
50.
டேய், என்ன பார்த்தா 9 மாதிரி தெரியா?
உன்னை யாருன்னா சொல்லுவாங்களா?
நானா 9?
கேளு போ.
ஏய் பாத்தியா ஏமா ஓ my God.
யாருடா அவ? யார் அந்த காட்டு பண்ணி?
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே. எங்க ஐயா யார் தெரியுமா?
யார்
சாலை சாலை சாலை.
சலே பலா சலே. எங்க ஐயா யா அவர் ஒரு பொட்டரவுடி
யாருடா?
ஏய் பேட்ட பேட்ட.
வேட்டை ரவுடி கடி விளங்கும்.
ஏண்டா அதெல்லாம் போகட்டும், உங்க ஐயா பாக்குறதெல்லாம் வாட்ட சட்டமா இருக்கிறாரே, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறாரு?
அவர் வயிற்றுக்கு பீ தான் தூண்டுறார்.
ஏய் என்ன சொல்ற?
பிரியாணி சோர், பிரியாணி சோர்.
அவனை வரா திங்காம இது.
ஜாக்கிரதை.
பாப்பா, பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
ஐயோ,
உன் பேரை சொல்ல முடியுமா முடியாதா?
எங்கே ஏ ஊரே பேரை கேட்டு நீங்க என்ன வேறா புடுங்க போறீங்க?
மாடு சேனைக்கு வருதுன்னு பாக்குறேன். பாப்பா, கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குதுன்னு
அவடா அவடா அவடா.
பையன் அவனும் போக மாட்டான், போனவனையும் விட மாட்டான். நீயும் படுகாத, தள்ளியும் படுகாத. பாப்பா, உன்னை பார்க்க பார்க்க அளவு கடந்த ஆசை எங்களுக்கு.
பார்க்க பார்க்க ஐயோ,
நான் வம்பு வைக்க போறான் போல. ஐ சூத்தி,
ஏய்
உன்னை பார்த்த உடனே எங்களுக்கு போகணும் போல இருக்குது.
பார்த்த உடனே என்னத்த அப்படி சொல்ற மூதேவி?
பாப்பா, கட்டி அடைத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது, முடியாது.
ஏ வாடியே, ஏச்சி வா, ஏய் வா படு கம்முன்னு.
ஏ நான் வர மாட்டேன். ஐயோ அப்படியே எனக்கு என்ன தெரியாதுடா.
ஏ வாமா, ஐயோ மாமாவை டென்ஷன் பார்த்தாதவா.
ஐயோ அப்படியே என்ன தெரியாது. ஏண்டா நான் சின்ன பொண்ணு, அப்படியே என்ன எனக்கு தெரியாது.
தெரியாது தான், நாங்க கத்து தரோம் வா.
ஐயோ எப்படி கத்து தருவா?
வாடியே வா வா கம்முன்னு வா.
ஐயோ நான் வரல போடா.
ஏய் உம்மால வாடியே,
டேய் நான் வரமாட்டேன். முடியாது,
உம்மால வாடியே, கம்முன்னு படுத்துக்க வா.
முடியாது, முடியாது.
என்னடி என்ன
ஏய் எங்க அம்மா என்ன திட்டு வாங்கடா.
உங்க அம்மா திட்டு வாங்களா? அப்ப உங்க அம்மாவை சேர்த்து விட்டா அவன் சும்மா உக்காந்து கிடக்குறான் பாத்துக்கோ.
ஆமாண்டா. ஏய்
ஏய்
ஏய் பேர சொல்ல முடியுமா முடியாதா?
டேய் முடியாது போட.
ஏச்சா ஏந்த வேணா.
இவள் பெயரை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது.
கூடாது.
ஒரு பொட்டை சிறுகி நம்மள போடாத கேக்குறா, அவளை தூக்கி போட்ட நக்காம
இதெல்லாம் ஏய் நறுக்குனா நறுக்குனா
சரியா சொல்றா.
அல்றா.
வேற
சொல்ல முடியாது. போட்ட டால்டா.
டால்டாவா?
ஆமாண்டா.
அடிங்க அம்மா பாமா இல்ல டால்டா நான் கேக்குறேன்.
கேள்றா பாரு.
உம்மா அடிக்கிற அடியில இந்த செய்யாறுலயே அரைப்படி மூத்திரம் பேசிக்கணும்.
தெரியுதா?
காலையில போய் நீ பேஞ்சான்னா பேயலான்னா ஓட்டாளி எங்க அம்மா அந்த சைக்கிள் விட்டு ஓட்டம். ஏய், வேற சொல்ல முடியாது.
முடியாது.
முடியாது. மாமா உம்மாவோட பேர் என்ன?
என் பேரு நீல.
உம்மாவோட பேர் என்ன? உம்மாவோட வாய உம்மாவோட பேரு உம்மாவோட வாய மூடு.
என் பேரு.
உம்மாவோட வாய மூடு. உம்மாவோட வாய மூடு. உம்மாவோட வாய மூடு.
ஏய் ஏய் ஏய்
உம்மாவோட வாய மூடு. அம்மா உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி
ஏய், இதான் வேலையா உனக்கு?
இதான் நடக்கணும்.
அதான் தேடிங்கிறான் உன்னை.
வணங்க.
அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
காட்டா.
சொன்னாளா? சொல்லல சொல்லல. இப்போது உன் பேரை நான் கேட்க போகிறேன். ஆமா, உன் பேர் என்ன?
அதான் எப்ப.
வாடாங்க. ஆமா, உன் பேர் என்ன?
அதான் எப்ப.
மூடுவாயே. பேர் சொல்றா பாய், உன் பேர் என்ன?
அதான் எப்ப. வாய மூட்டு சூத்தாச்சா சொல்லுவாங்க.
ஏண்டா அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுதான் அவ பேர் எப்படி சொல்லுவா?
ஆண்டா.
ஏண்டாவா? போ, ஒழுங்கா போய் கேளு, சீக்கிரம் போ.